ஆயிரத்து ஒரு அரேபிய இரவுகள் கதைகளின் தொகுப்பை நாம் நம்ம சேனலில் பார்க்கலாம். ஷாரியர் எனும் அரசன் தன்னோட மனைவி தனக்கு செஞ்ச துரோகத்தை மனசில் வச்சுட்டு மற்ற பெண்களும் அப்படி தான் இருப்பாங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு பெண்களையும் திருமணம் செய்து மறுநாள் காலையில் அவர்களை கொல்வதை வழக்கமாக வைத்து கொண்டுள்ளார். இதன் மூலம் தனது மனைவியை பழிவாங்குவதாக நினைக்கிறார். இதற்கான பெண்களை அழைத்து வருவது அந்த நாட்டின் அமைச்சர். அவருக்கு ஒரு நாள் அவருடைய பெண் அவர் முன்னால் வந்து, அப்பா, நீங்கள் செய்வது சரிதானா என்று கேட்டார். அதற்கு தந்தையோ, நான் என்னம்மா செய்வது, இது அரச கட்டளை, மீறினால் எனது தலை துண்டாக்கப்படும், வேறு வழி இல்லை என்று சொல்கிறார். அதற்கு அந்த பெண், அப்பா, நான் மன்னனின் மனதை மாற்றலாம் என்று நினைக்கிறேன், என்னை மன்னனுக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்று அப்பாவிடம் கேட்கிறார். அதற்கு அப்பா ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனாலும் மகளுடைய பிடிவாதத்தின் காரணமாக அரசனிடம் சென்று பேசுகிறேன் என்று சொல்லி அங்கிருந்து செல்கிறார். அமைச்சருக்கு சாராபாத், துன்யாபாத் என்று இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள். இதில் மூத்தவள் சாராபாத் தான் இப்பொழுது அரசனை திருமணம் செய்து கொண்டாள். திருமணம் செய்த அன்று இரவு தன்னுடைய கணவனான அரசனிடம் என்னுடைய தங்கையை பார்க்க வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு அரசனும் சரி, அப்படியே ஆகட்டும் என்று சொல்கிறார். எங்கு அரசன் நம்மை நாளை கொன்று விடுவார், இதிலிருந்து எப்படி தப்பிக்க வேண்டும் என்று தனது தங்கையும் வரவழைத்தார் சாராபாத். தங்கையும் வந்து, அக்கா, எனக்கு ஒரு கதை சொல்கிறாயா, இனிமே நான் உன் கதையை எப்படி கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. கணவனிடம் அனுமதி பெற்று தங்கைக்கு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாள் சாராபாத். முன்னொரு காலத்தில் ஒரு மிகப்பெரிய வாணிகம் செய்யும் ஒரு வணிகர் ஒருத்தர் வா வாழ்ந்துட்டு வராரு. அவர் எந்த நாட்டுக்கு போனாலும் அவருக்கு வெற்றியே கிடைக்கும். அப்படி ஒரு திறமை மிக்கவர் இவர். அப்படியாக ஒரு பயணம் மிக நான்கு நாட்களாக தொடர்ந்து இருந்தது. அதோட களைப்பில் ஒரு பாலைவனத்து அருகில் ஒரு நல்ல சோலைவனத்தை ஒன்று கண்டுபிடிக்கிறாரு இந்த வணிகன். அந்த சோலைவனத்துக்கு அருகே இருக்கிற மரத்தோட அடியில் உட்காந்துட்டு அவர் அவரோட உணவை எடுத்துக்கொள்கிறாரு. அப்படி அவரோட பையில இருந்தது வெறும் இரண்டு ரொட்டி துண்டுகளும் நாலே நாலு பேரிச்சம்பழங்களும் மட்டும்தான். அதில் நாலு பேரிச்சம்பழங்களையும் சாப்பிட்டு அவர் கொட்டையை தூக்கி போடுறாரு. அப்போது என்னன்னு தெரியல, திடீர்னு அந்த இடமே ஒரு மாதிரி இருள் சூழ்ந்த மாதிரி ஆகுது. திடீரென்று அவர் முன்னால் ஒரு பூதம் ஒன்று வருது. அந்த பூதத்தை பார்த்து அந்த வணிகன் ரொம்பவே பயந்து போயிட்டாரு. ஐயோ, என்னை யாராவது காப்பாற்றுங்க, இது என்னது இது, இதை பார்த்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே அப்படின்னு ரொம்ப பதறவும் செய்கிறாரு. அப்போ அந்த பூதம் அந்த வணிகனை பார்த்து, என்ன நடிக்கிறாயா, என்னோட மகனை கொன்னது நீதானே அப்படின்னு கேட்குது. அதுக்கு அந்த வணிகன், என்னது, நான் ஒன்றவே இப்போ தான் பார்க்குறேன், நான் இந்த ஊருக்கே நான் புதுசு, நான் எப்படி உன்னோட மகனை கொன்றிருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பூதம் சொல்லுது, நீ தூக்கி எறிஞ்ச அந்த பேரிச்சம்பழ கொட்டைகளை என்னோட பையனோட கண்ணில் பட்டனால என் பையன் அங்கேயே இறந்து போயிட்டான். என்னோட பையன் சாவுக்கு காரணம் நீ தான், நான் உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் அப்படின்னு பூதம் ரொம்ப மிரட்டுது. அது கேட்ட அந்த மனுஷனும், ஐயோ பூதமே, நான் ஏதோ தெரியாமல் செஞ்சிருப்பேன், இது என்னோட தவறல்ல, தெரியாமல் நடந்ததுக்கு நான் எப்படி காரணமாக முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பூதம், தெரியாமல் நடந்தாலும் குற்றம் குற்றம் தானே, என்னோட பையன் இறந்தது இறந்தது தானே, அதுக்காக நான் உன்னை உயிரோட விடமாட்டேன் அப்படின்னு மிரட்டுது. அப்போது அந்த வணிகன் சொல்கிறாரு, ஐயா பூதமே, எனக்கு நிறைய கடமைகள் இருக்குது, என்னை இப்படி கொன்னுட்டா என்னோட குடும்பத்தை யார் பாதுகாக்கிறது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பூதம், அதுக்கு அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த வணிகன் சொல்கிறாரு, எனக்கு கடைசி ஆசையாக நீ ஏதாவது கொடுக்க மாட்டியா, கடவுளாக இருந்தாலும் கடைசி ஆசைன்னு எதையாவது ஒன்று நிறைவேற்றுவாங்கல்ல அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பூதம் சொல்லுது, சரி கடவுள்னு சொன்னனால உன்னை நான் மன்னிக்கிறேன், என்ன உன்னோட ஆசை சொல்லு அப்படின்னு கேட்குது. அதுக்கு அந்த வணிகன் சொல்கிறாரு, என்னோட குழந்தையோட எதிர்காலத்தை நான் பார்க்கணும், நீ எனக்கு ஒரு ஒரு வருட காலம் மட்டும் அவகாசம் கொடு அப்படின்னு சொல்கிறாரு. அது கேட்ட அந்த பூதமும் அங்கேருந்து சரி உனக்கான வரம் அளிக்கப்பட்டதுன்னு அங்கேருந்து மறைஞ்சு போகுது. இதுலேருந்து ரொம்ப நொந்து போன அந்த மனுஷன் தன்னோட வீட்டை நோக்கி பயணப்படுறாரு. ரொம்ப தூரம் பயணத்துக்கு அப்புறம் தன்னோட குடும்பத்தை பார்த்து என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு ரொம்ப யோசனையோடு போய்கிட்டு இருக்காரு. தன்னோட மனைவி மகள்களை பார்த்துட்டு நடந்ததை எல்லாத்தையும் சொல்கிறாரு அந்த வணிகன். இதை கேட்டு அவங்க குடும்பமே ரொம்ப துன்பத்தில் உறைஞ்சு போகிறாங்க. அப்போது சரி, இது எனக்கான காலம், இதை நான் சரி பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற அந்த வணிகனோட கனவு நிறைவேற்றுறாரு. அவரால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் உதவி பண்ணுறாரு. தன்னோட மகளுக்கும் மனைவிக்கும் தான் இல்லாத காலத்தில் எப்படி வாழணுன்றதை வழிவகுத்து கொடுத்துட்டு அதுக்குள்ளே ஒரு வருடமும் ஆகுது. அதே இடத்துக்கு பூதத்துக்கு கொடுத்த வாக்கின்படி அவர் அங்கே போய் உட்கார்றாரு. அவர் உட்காந்து ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. பூதம் நம்மளை வந்து கொன்றும், இன்னையோட நம்மளோட வாழ்நாள் முடிய போகுதுன்னு ரொம்ப கலங்கி போயிருக்காரு. அப்போ அங்கே வந்த ஒரு ஆடு மேய்க்கும் ஒருத்தர் வந்து, என்னங்க ஏன் இவ்வளோ கவலையோடு இருக்கீங்க அப்படின்போது, அவர் வந்து கேட்டோடனே ரொம்ப துக்கத்தில் இருந்த அந்த வணிகன் அவர்கிட்ட பூதம் கதையை எல்லாத்தையும் சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த ஆடு மேய்ப்பவர், என்ன இப்படியெல்லாமா நடக்குது, சரி விடுங்க, இன்னைக்கு நம்மளாம் அந்த பூதமான்னு பார்த்துடலாம், என்னால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட பேச்சு கொடுத்துக்கிட்டே அங்கே இருக்கார். ரொம்ப நேரம் அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. பூதம் இன்னும் வந்த பாடில்லை. அவங்க ரெண்டு பேரும் மரத்தினடியிலே உட்கார்றாங்க. அவங்கள தொடர்ந்து ரெண்டு வேட்டை நாய்களை கூட்டிகிட்டு ஒரு வயதானவர் ஒருத்தர் வராரு. அவர்கிட்டையும் இதே கதையை சொல்கிறாங்க. அவரும் அவங்க கூட துணைக்கு வந்து உட்கார்றாரு. இவங்களை தொடர்ந்து மூன்றாவதாக ஒருத்தர் வராரு கழுதையோட. அவரும் வந்து இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு பூதத்தோட வருகைக்காக நால்வரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது பூதம் வர நேரமாயிருச்சு. பூதமும் வந்துருச்சு. பூதத்தை பார்த்து வணிகன், சரி நான் செல்லும் நேரம் வந்துருச்சு, பூதமே நீ என்னை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட முதலாவதாக வந்தவர், பூதமே நீ செய்கிறது தப்பு இல்லையா, அவர் தெரியாமல் செய்த தப்புக்கு நீ அவரை கொல்றது நினைக்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. நீ சும்மா இரு, நான் உன்னை கொல்றதுக்காக வந்திருக்கேன், எனக்கான காலம் வந்துருச்சு, நான் உன்னை கொல்ல போகிறேன் அப்படின்னு பூதம் சொல்லுது. இதை கேட்ட அந்த மனுஷன், நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், இந்த கதை கண்டிப்பாக உனக்கு பிடிக்கும், பிடிச்சிருந்தா நீ அவர் கொடுக்குற தண்டனையை மூன்றில் ஒரு பாகமாக குறைப்பாயான்னு கேட்குறாரு. அதை கேட்ட பூதமும் கதை கேட்குற ஆர்வத்தில், சரி அப்படியே ஆகட்டும், உன்னுடைய கடை கதையை தொடர்ந்து சொல் அப்படின்னு கேட்குறாரு. இப்போது அந்த ஆடோட வந்தவர் கதை சொல்ல துவங்குறாரு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த கதையை நம்ம நாளைக்கு தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.